வலம் வரும் பொழுது லா தஹாஃபு இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர அவள் வேறு யாருக்கும் அஞ்ச மாட்டாள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். ஏன் எப்படி சொல்ல முடிஞ்சது? அப்படியான உம்மத்தை அல்லாஹ்வுடைய தூதர் வார்த்தை எடுத்தார்கள். அவர்களினுடைய உள்ளத்திலே இந்த இறை நம்பிக்கை ஆழ பதிந்திருந்தது. அதனுடைய விளைவு குற்றமற்ற சமூகத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் வார்த்தது. அதனால இஸ்லாமிய மக்களிடத்திலே குற்றங்கள் குறைந்திருப்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு யாரெல்லாம் கடவுளை நம்பலையோ அல்லது நம்பிக்கை கொள்ள வேண்டிய முறைப்படி நம்பிக்கை கொள்ளவில்லையோ, எவர்களுக்கு மறுமை ரீதியான நம்பிக்கை இல்லையோ அவர்களிடத்தில் குற்றங்கள் செறிந்து கிடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த உலகத்துல ஒருத்தவனை அடிச்சிடலாம், இந்த உலகத்துல ஒருத்தவனை திட்டிடலாம், ஏசிடலாம், கொலை பண்ணிடலாம், திருடிடலாம், அவதூறு பரப்பிடலாம், இந்த உலகத்துல தப்பிச்சிடலாம், மறுமையில அல்லாஹ் நம்மளை புடிச்சிருவான், அல்லாஹ் கேள்வி கேட்டுருவான் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு மிக தூய்மையான சமுதாயத்தை வார்த்தது. அதுதான் இந்த ஈமானினுடைய ஏகத்துவ கலிமாவினுடைய சிறப்பம்சம். அதுல கூடுதலாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பது இறை நம்பிக்கை மட்டும் சொல்லவில்லை, ஏகத்துவத்தை போதிக்கிறது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் வழிபட வேண்டும், அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், முஸ்லிம்ங்கிற ஒரு லேபிளுக்குள்ள எல்லாரும் ஒன்று திரள வேண்டும் அப்படிங்கறத அல்லாஹ் நினைக்கிறான். இன்னைக்கு பல தெய்வ கோட்பாடு உடையவர்களால தான் என்ன ஆகுது? நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா இவர் மன்னிக்கலன்னா அவர் மன்னிச்சிருவாரு, இந்த கடவுள் மன்னிக்கலன்னா அந்த கடவுள் மன்னிச்சிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால குற்றங்கள் பெருகுவதை பார்க்கிறோம். எங்களுடைய குலதெய்வம் இது, உங்களுடைய குலதெய்வம் அது, நீங்க எங்க ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது, நாங்க உங்க ஆலயத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சமுதாயத்துல பிரிவினை ஏன் ஏற்படுகிறது? பல கடவுள் கொள்கை இருப்பதனால். அப்ப நாட்டிலே குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால், சமதர்மம் போதிக்கப்பட வேண்டும் என்றால் லா இலாஹா இல்லல்லா என்கிற ஏகத்துவ கலிமாவை மட்டும் கொண்டுதான் முடியும். அதை இன்னைக்கு சமுதாயத்திலே கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.